என்ன பார்வதி இப்படி கதறி அழுகுறாங்க, சாபம்லாம் விடுறாங்க, அதுவும் இந்த சனிய முதுகுல குத்திட்டா அப்படின்ட்டு வந்து சுபிக்ஷாவை கண்ட கிளி கிழிக்கிறாங்க. அது என்ன மேட்டர்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வந்து அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் தரல இல்ல, அதனால வந்து அழுது பேயாட்ட ஆடிட்டாங்க. அதுலயும் திவாகர கண்டமான எல்லாம் இவனால வந்தது, இவன் பண்ற காரணத்தினால ஒழுங்கா அந்த ரம்யாவை நான் வின் பண்ண வச்சிருப்பேன், இவ செஞ்ச காரணத்தினாலதான் வந்து இப்ப அந்த பொண்ணு என்ன வந்து முதுகுல குத்திருச்சு, இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே என்ன முதுகுல குத்துறாங்க அப்படின்ட்டு மிட் நைட்ல கதறி கதறி எல்லார்ட்டையும் சண்டை போட்டு, சொல்ல போனோம்னா அவங்க வீடே அழுது, பிக் பாஸ் வீடே அந்த அளவுக்கு வந்து அழுது கதறிருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது பிக் பாஸ்ல வந்து அந்த சுபிக்ஷா தான் வந்து இந்த ஜூஸ் ஃபேக்டரி டேல வெற்றி பெற்றாங்க, அவங்ககிட்ட தான் அதிக காயின் இருக்கு, அதனால வந்து அவங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி அவங்க யாரை காப்பாத்துறாங்க, நார்மல் பிக் பாஸ் வீட்டுல அவங்க யாரை காப்பாத்த போறாங்க, அவங்களுக்கும் ஒரு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கொடுத்து கொடுக்கலாம். ஆனா அது இப்ப சொல்ல வேண்டாம், அதாவது திங்கக்கிழமை வந்து இந்த நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும்ல, அப்ப சொன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பமே வந்து பார்வதிக்கு டவுட் ஆயிருச்சு, இவன் நம்மளுக்கு கொடுப்பாளா கொடுக்க மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டவுட் ஆயிருச்சு. ஆனா அதுக்கு இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நேரா சுபிக்ஷாட்ட போய் வந்து இங்க பாரு, என்ன எனக்கு கொடுத்துடலாம்ல, எனக்கு மட்டும் கொடுக்கலன்னு வச்சுக்கோயேன் உன்னை வேற மாதிரி பண்ணி விட்டுருவேன் பாத்துக்கோ, உன் முகத்திரையெல்லாம் கிழிச்சு விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே சுபிக்ஷா எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே பார்வதி என்னது பத்து நிமிஷமா, அங்க என்ன சொன்ன என்கிட்ட, இந்த ஃப்ரீ பாஸ் வந்து எனக்கு கண்டிப்பா கொடுத்துறேன், அதுல எனக்கு கியூசி போல விட்டுறேன் அப்படின்னு சொன்னேன் இல்ல, இப்ப பத்து நிமிஷம் கேக்குற, இப்பவுமே சொல்லு அப்படின்ன உடனே இல்ல எனக்கு வந்து தொழிலாளியா லஞ்சமான்னு பாக்கையில எனக்கு தொழிலாளி தான் முக்கியமா இருக்கு, எனக்காக தொழிலாளி பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நான் கொடுக்க போறேன் அப்படின்ன உடனே பார்வதிக்கு கண்ணு கிண்ணெல்லாம் பிதுங்கிருச்சு, கண்ணுல இருந்து ரத்த கண்ணீரே வந்து போல அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா வந்து ஃபீல் பண்ணாங்க. ஃபீல் பண்ணிட்டு வெளியில உடனே வெளியில போய் கமருதீனையும் என்ன இந்த மீனா பொண்ணு இருக்குல்லனே அதை மியூட் பண்ணிட்டாங்க. மீனா பொண்ணு அவ வந்து பயங்கரமா பேசுறாங்க, அவளை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டா, அந்த பொண்ணு இருக்கால துரோகம் பண்ணிட்டா, முதுகுல குத்திட்டா, அவளை ஏதாவது பண்ணி ஆகணும், அவளை கிழிக்கணும்னே அப்படின்ட்டு வந்து அழுதுகிட்டே வந்து கமருதீனட்டையும் கானா வினோத்தையும் சொல்றாங்க. அது அது மட்டும் இல்லாம வந்து சரி சரி வா நம்ம பேச வைக்கலாம் அப்படின்ட்டு வந்து விக்கல் விக்ரம் வந்து கூப்பிட்டு வந்து பேசுறாங்க. அதுக்கு முன்னாடியே விக்கல் விக்ரம்கிட்ட வந்து ஆஹ் சுபிக்ஷா போய் இந்த மாதிரி நான் பார்வதிட்ட சொல்லிட்டேன், எனக்கு அதை பத்தி கூட பிரச்சனை இல்ல, உங்களுக்கு எதுவுமே காயின் கிடைக்கலையே, அதான் எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதுக்கு விக்கல் விக்ரம் சேச்சா என்னை பத்தி நீ ஃபீல் பண்ணாமா, நான் வந்து என்டர்டைன்மெண்டான இந்த கேம் விளாண்டு எனக்கு சந்தோஷம் தான், நீ எனக்கு கொடுப்பேன்னு தான் நான் விளாடல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே இந்த பக்கம் வேற வந்து பார்வதி சண்டை போட்டுட்டு இருக்காங்களா, உடனே சரி இது உடனே இந்த நைட்டு பிரச்சனை முடிச்சிடும் அப்படின்ட்டு விக்கல் விக்ரம கூப்பிட்டு பேசுவோம் அப்படின்ட்டு விக்கல் விக்ரம கூப்பிட்டு வந்தாங்க. உடனே விக்கல் விக்ரம்கிட்ட வந்து அப்பையும் பார்வதி ஒப்பாரி வைக்கிறா, எல்லாரும் என்ன முதுகுல குத்துறீங்க, பக்கத்துல அந்த திவாகர் வந்து இவர் வேற வந்து ஆவுனா வந்து அந்த ரம்யாவோட பாட்டில வந்து பயங்கரமா செக் பண்ணாரு, இல்லைன்னா நான் வந்து கண்டிப்பா வந்து ரம்யாவுக்காக ஜெயிக்க வச்சிருப்பேன் அப்படின்னு. ஆனா இன்னொரு பக்கமும் ரம்யாவும் பார்வதி முதுகுல குத்த குத்ததான் போறாங்க அப்படிங்கிறத அப்புறம் வந்து ஆதிரைட்ட சொன்னாங்க, நான் வந்து டகால்ட்டி பண்ணி தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் வந்து சுபிக்ஷாட்ட பார்வதி போனா, ஆனா சுபிக்ஷாவும் வச்சு செஞ்சு விட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுல வந்து பார்வதி வந்து பாத்தியா சுபிக்ஷா முகத்துல கிழிஞ்சு போச்சு, இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே என்ன முதுகுல தான் குத்துவீங்களா, அந்த சனியா இருக்கானே சனிய இவ மூஞ்சி கிழிஞ்சு வச்சு மக்கள் இவளை பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு. பார்வதி மேலையும் தப்பு இருக்கு. ஏன்னா தனக்காக ஆசைப்பட்டு அந்த கேமையே சுத்தமா மாத்துனாங்க. ஓகேவா? ஒரு பக்கம் வந்து பார்வதியை எல்லாரும் அட்டாக் பண்றாங்க, அது அவங்க செய்யற கண்டென்ட்டுக்காக. இன்னொரு பக்கம் வந்து இவங்களும் வந்து கேமுக்காக நம்மளுக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் எப்படியா கிடைச்சிடணும் அப்படின்றது டோட்டல் கேமே மாத்திட்டாங்க. சுபிக்ஷா மேல சின்ன சின்ன தப்பு இருக்கு. என்ன அப்படின்னா இந்த கனிக்கு வந்து பார்ட்டி சிக்ஸ்டீன் பிரிச்சாங்க பாத்தீங்களா, அது கொடுக்காத வந்து சுபிக்ஷா மேல மிகப்பெரிய தப்பு. அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். ஏன்னா தான் ஒருத்தர் வின் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல வந்து சுபிக்ஷாவோட உண்மையான முகம் தெரிஞ்சு போச்சு. இது பார்வதிக்கும் வந்து யாரா இருந்தாலுமே வந்து பார்வதி முதுகுல தான் குத்திருப்பாங்க. அது ரம்யாவா இருந்தாலும் சரி சுபிக்ஷாவா இருந்தாலும் அது ரம்யா ஒத்துக்கிட்டாங்க. இப்ப சுபிக்ஷாவும் வந்து முதுகுல குத்துறத பார்வதியால ஏத்துக்க முடியல. அந்த கோபத்தை பூரா பக்கத்துல இருந்த திவாகர் மேல வந்து கொட்டி தீர்த்துட்டார். எல்லாம் இவரால வந்து உனக்காக நான் எவ்வளவு பொறுத்துக்கிட்டேன் ஆச்சா ஊச்சான் கண்ட மணிக்கு திவாகர கெட்டிட்டார். இதுக்கு இடையில வந்து நம்ம கமருதீன் வந்து சரிம்மா சரிம்மா அப்படின்ட்டு வந்து பார்வதியை கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுக்கறதுக்கு என்ன தலையில முத்தம் கொடுத்து அப்படி கன்சோல் பண்றாங்களா. சரி சரி அப்படியே திவாகர் வந்து நம்மளும் பக்கத்துல போலாம் போனாப்ல புட்டு திவாகர கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. அது கூட இருந்து திவாகரை திட்ட திட்ட திவாகருக்கு கொஞ்சம் கொஞ்சமா டென்ஷன் ஆகி கொஞ்சம் பார்வதியை மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கூட இருந்த கமருதீன கமருதீனும் வந்து திட்ட ஆரம்பிச்சா, ஐயோ நீ எல்லாம் இப்படி அலையிறியே அப்படின்ட்டு. கானா வினோத் என்ன நடந்துன்னே தெரியாம, ஆமா இவர் தானே, இவர் பொம்பளை மரத்துக்கு சேலை கட்டினா கூட வந்து ஒரு பல்ல அடிச்சுட்டு அந்த கூசியை பா கியூசியை பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே திவார் கோவம் வந்துருச்சு. அது ஒரு சண்டை வந்துருச்சு. அது என்னங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுல வந்து கண்டிப்பா வந்து நம்ம கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா கமருதீன் வந்து அதுல நிறைய வார்த்தைகள் விட்டா கையை ஓங்கி அடிக்க போயிட்டாப்ல. அதுக்கு ஏத்தாப்புல வந்து உள்ளுக்கு நிறைய பிரச்சனை நடந்தது. அது என்னங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே சுபிக்ஷா முதுகுல பார்வதி முதுகுல குத்து குத்துனாளா, இல்ல பார்வதி பண்ற சில விஷயங்களுக்கு பார்வதிக்கு இது யாரா இருந்தாலும் செஞ்சிருப்பாங்க, பார்வதி பண்ணதும் தப்புதான் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதுங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.